வணக்கம், நான் Sutherson Mahesh. போன வாரம் டைம்ஸ் நவ் அவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய கருத்து கணிப்பு முடிவுன்னு சொல்லலாம். மிக நீண்ட காலம் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகள். ஸோ அந்த முடிவுகளினுடைய ரிசல்ட் என்ன மாதிரி வந்திருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். சாம்பிள் சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 3,23,357. இதில் 85% வந்து நேரடியாக ஃபீல்டுக்கு போயிட்டு கருத்து கணிப்பு வாங்கியிருக்கிறாங்க. 15% டெலிஃபோன் வழியாக வந்துட்டு கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. இந்த கருத்து கணிப்பு டிசம்பர் 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிக நீண்ட காலம் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு, மிகப்பெரிய சாம்பிள்ஸோடு எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. நாம் ஏற்கனவே போன வீடியோவில் தென் மாநிலங்களில் யாருக்கு எவ்வளோ அப்படின்றத பற்றி நம்ம பேசியிருந்தோம். நான் அந்த வீடியோவை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அதே மாதிரி மேலே லிங்க்லேயும் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். இந்த வீடியோவில் நாம் தென் மாநிலங்கள் தவிர்த்த மற்ற மாநிலங்கள் இந்தியா முழுவதும் யாருக்கு எவ்வளோ சீட் அப்படின்றத பற்றி பேசலாம். முதலாவது மத்திய பிரதேஷ். மொத்தமாக 29 தொகுதிகள் இருக்குது. இதில் nda 28லேருந்து 29 தொகுதிகளையும் இந்திய அலையன்ஸ் 0லேருந்து 1 தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. சத்தீஸ்கரில் மொத்தமாக 11 தொகுதிகள் இருக்குது. nda 10லேருந்து 11 தொகுதிகள், இந்திய அலையன்ஸ் 0லேருந்து 1 தொகுதி. ராஜஸ்தானில் 25 தொகுதிகள் இருக்குது. nda 24லேருந்து 25 தொகுதிகளையும் இந்திய அலையன்ஸ் 0லேருந்து 1 தொகுதியும் கைப்பற்றுறாங்க. குஜராத்தில் மொத்தமாக 26 தொகுதிகள் இருக்குது. 26ஐயும் nda alliance கைப்பற்றுறாங்க. மகாராஷ்டிராவில் மொத்தமாக 48 தொகுதிகள் இருக்குது. nda 34லேருந்து 38 தொகுதிகளையும் இந்திய அலையன்ஸ் 9லேருந்து 13 தொகுதிகளையும் மற்றவர்கள் 0லேருந்து 1 தொகுதியும் கைப்பற்றுறாங்க. அசாமில் மொத்தமாக 14 தொகுதிகள் இருக்குது. nda 11லேருந்து 13 தொகுதிகளையும் இந்திய அலையன்ஸ் 0லேருந்து 1 தொகுதியையும் AIUDF இந்த கட்சி 0லேருந்து 1 தொகுதியையும் கைப்பற்றுறாங்க. வடகிழக்கு மாநிலங்களில் மொத்தமாக 11 தொகுதிகள் இருக்குது. nda 7லேருந்து 9 தொகுதிகளையும் இந்திய அலையன்ஸ் 1லேருந்து 3 தொகுதிகளையும் மற்றவர்கள் 0லேருந்து 1 தொகுதியையும் கைப்பற்றுறாங்க. யூனியன் டெரிட்டரி மொத்தமாக 6 இருக்குது. இதில் nda 3லேருந்து 5 தொகுதிகளையும் இந்திய அலையன்ஸ் 1லேருந்து 3 தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. கோவாவில் மொத்தமாக 2 தொகுதிகள் இருக்குது. இதில் nda 1லேருந்து 2 தொகுதிகளையும் இந்திய அலையன்ஸ் 0லேருந்து 1 தொகுதியையும் கைப்பற்றுறாங்க. வெஸ்ட் பெங்காலை பொறுத்த மட்டும் மொத்தமாக 42 தொகுதிகள் இருக்குது. இதில் bjp 20லேருந்து 24 தொகுதிகளையும் திரிணாமுல் காங்கிரஸ் 17லேருந்து 21 தொகுதிகளையும் காங்கிரஸ் 0லேருந்து 1 தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. அடுத்தது ஹிமாச்சல பிரதேஷ். இதில் 4 தொகுதிகள் இருக்குது. nda 3லேருந்து 4 தொகுதிகளையும் இந்திய அலையன்ஸ் 0லேருந்து 1 தொகுதியையும் கைப்பற்றுறாங்க. உத்தரகண்டில் மொத்தமாக 5 தொகுதிகள் இருக்குது. nda 5 தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. அப்புறமா லடாக் மொத்தமாக 6 தொகுதிகள் இருக்குது. nda 2லேருந்து 4 தொகுதிகளையும் இந்திய அலையன்ஸ் 2லேருந்து 4 தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. ஒடிசாவில் மொத்தமாக 21 தொகுதிகள் இருக்குது. nda 10லேருந்து 11 தொகுதிகளையும் இந்திய அலையன்ஸ் 0லேருந்து 1 தொகுதிகளையும் பிஜு ஜனதாதள் 10லேருந்து 11 தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. ஸோ இதில் nda and Biju Janata Dal இவங்க ரெண்டு பேருமே அலையன்ஸில் இருக்கிறாங்கன்றது சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இதுலேயும் கிட்டத்தட்ட 20லேருந்து 21 தொகுதிகளை nda alliance கைப்பற்றுறாங்க அப்படின்னு தான் நம்ம வச்சுக்கணும். அடுத்தது பஞ்சாப். பஞ்சாபில் மொத்தமாக 13 தொகுதிகள் இருக்குது. ஆம் ஆத்மி 5லேருந்து 7 தொகுதிகளையும் bjp 3லேருந்து 5 தொகுதிகளையும் சிரோமணி அகாலிதள் 0லேருந்து 1 தொகுதிகளையும், காங்கிரஸ் 2லேருந்து 4 தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. தில்லியில் மொத்தமாக 7 தொகுதி இருக்குது, 7 தொகுதியும் nda கைப்பற்றுறாங்க. ஹரியானாவில் மொத்தமாக 10 தொகுதிகள் இருக்குது, nda 9லேருந்து 10 தொகுதிகளையும், indi alliance 0லேருந்து 1 தொகுதியையும் கைப்பற்றுறாங்க. பீகாரில் 40 தொகுதிகள் இருக்குது, nda 36லேருந்து 38 தொகுதிகளையும், indi alliance 2லேருந்து 3 தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. ஜார்க்கண்டில் மொத்தமாக 14 தொகுதிகள் இருக்குது, nda 12லேருந்து 14 தொகுதிகளையும், indi alliance 0லேருந்து 2 தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. உத்தரப்பிரதேசில் மொத்தமாக 80 தொகுதிகள் இருக்குது, nda 72லேருந்து 78 தொகுதிகளையும், indi alliance 2லேருந்து 6 தொகுதிகளையும், பகுஜன் சமாஜ் பார்ட்டி 0லேருந்து 1 தொகுதியையும் கைப்பற்றுறாங்க. மொத்தமாக 543 தொகுதியில் nda 378 தொகுதிகளையும், indi alliance 120 தொகுதிகளையும், மற்றவர்கள் 45 தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கட்சி வைஸாக பார்க்கும் பொழுது bjp 333லேருந்து 363 தொகுதிகளையும், காங்கிரஸ் 28லேருந்து 48 தொகுதிகளையும், YSR காங்கிரஸ் பார்ட்டி 21லேருந்து 22 தொகுதிகளையும், dmk 24லேருந்து 28. இதில் மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் டிஎம்கேவை பொறுத்த மட்டும். திரிணாமுல் காங்கிரஸ் 17லேருந்து 21 தொகுதிகளையும், பிஜு ஜனதா தள் 10லேருந்து 11 தொகுதிகளையும், ஆம் ஆத்மி 5லேருந்து 7 தொகுதிகளையும், மற்றவர்கள் 64லேருந்து 84 தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் காங்கிரஸ் கம்மியான சீட்னு பார்த்தோம்னா 28 தொகுதிகள் கொடுத்துருக்குறாங்க, அதிகபட்சமாக 48. ஸோ காங்கிரஸினுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது போன முறை மாதிரி இருக்கலாம், அல்லது போன முறையை விட குறைவாக இருக்கலாம். போன முறையை விட அதிகமானது அப்படின்றது வாய்ப்பு இல்லாத மாதிரி தான் இவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவு தெரியுது. ஸோ பார்க்கலாம். டைம்ஸ் now and இடிஜியினுடைய கருத்து கணிப்புப்படி பார்க்கும் பொழுது பிரதமர் சொன்ன 400 தொகுதிகள், ஏன்னா அவங்க என்டிஏவுக்கு கிட்டத்தட்ட 378 சீட்டு கொடுத்துருக்குறாங்க. பிஜு ஜனதாதள் அவங்களோட வந்துட்டாங்க. அதே மாதிரி தெலுங்கு தேசம் பார்ட்டி, ஜனசேனா அவங்களும் nda அலையன்ஸில் இணைந்துட்டாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட பிரதமர் சொன்ன மாதிரி 400 தொகுதிகளை நெருக்கி என்டிஏவுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ டைம்ஸ் now and இடிஜியினுடைய கருத்து கணிப்புப்படி பார்க்கும் பொழுது nda bjp தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி பிடிக்கிறார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.